Morning viewers, நான் சம்பத்குமார், SHRI BHAVANI CARS பேசுகிறேங்க. இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டங்க, சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். New CMC hospital Ranipet campus, அதாவது தான் நம்மளோட லொக்கேஷனுங்க. அதுக்கு ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இந்த வண்டி நீங்கள் பார்க்குற வண்டி 2014 மாடல் மாருதிEecoAc2014, ரெண்டு ஓனர் கண்டிஷன் வண்டிங்க. வண்டி வந்து TN 25 registration, Tiruvannamalai வண்டி இது. செகண்ட் ஓனர் வேலூருங்க. பேக் டயர் வந்து ஒரு 95% இருக்குங்க, 90% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் வந்து 50% இருக்குங்க. இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்குங்க. வண்டி எடுத்து நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டாம், வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாங்க. வண்டி கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்டிருக்காங்க. லோன் பண்ணி தரலாம் இந்த வண்டிக்கு. மேக்ஸிமம் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு 50,000 எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும், இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மாருதிEecoAc2014 model, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. நீட்டாக இருக்குது பாருங்கள். ஏசியெல்லாம் பக்காவாக இருக்குது, ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. மாருதிEeco ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கிற வண்டிங்க. வெறும் 86,000 ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. கிலோமீட்டர் ஜென்யூன் கிலோமீட்டருங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 50% இருக்குங்க. பேக் டயர் ஒரு 90-95% இருக்குது. ஏசி ரொம்ப நல்லாயிருக்கு. 2014 ரெண்டு ஓனர் கண்டிஷன் வண்டிங்க. மாருதிக்கு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஏசி நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. லோன் பண்ணி தந்துடலாம் இந்த வண்டிக்கு. நேரில் வந்து பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள், மெக்கானிக் கூட்டிகிட்டு வாங்க. மெக்கானிக் கூட்டிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வெஹிக்கிள் நம்பர் காமிச்சிருக்கோம், சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி இது செக் பண்ணிவிட்டு வாங்க, நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ணணும் பண்ணித்தரேங்க. மாருதிEeco வேணுன்றவங்க, லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ் இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. 2.75 கேட்டிருக்காங்க. அது ஒரு டென்ட் இருக்குது பாருங்கள், ஏதோ வண்டியில் உரசிருக்காங்க, ஆழமான டென்ட் இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள் இருக்குது வண்டியில். பட் ஆனால் ஓவரால் கண்டிஷன், ப்ரைஸ் எல்லாம் பார்க்கும்போது ரீசனபிளாக தெரியுதுங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், கஸ்டமர் டேரெக்டாக பேசி எடுத்துக்கலாங்க. மாருதிEecoAc2014 model, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்க வண்டிங்க. சில்வர் கலர், டயர் நல்லா இருக்குது. வண்டி எடுத்து நீங்கள் எதுவும் வேலை செய்ய வேண்டாம். ஏசியும் நல்லாயிருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கேட்ட ப்ரைஸ் 2,75,000. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துப்பீங்க. Thank you, thank you very much.